ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய நீண்ட நாள் கனவுகளும் ஆசைகளும் கோரிக்கைகளும் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய மனம் தெளிந்த நீரோடையாக இருக்கின்றது. அதில் வரும் பற்றுகள் கவலைகள் உன்னை குழப்பக்கூடாது பிள்ளையே. அவற்றில் இருந்து விடுபட நீ என்னிடம் சரண் அடைந்தாய். நிறைவேற தாமதமுள்ள விருப்பங்களையும் இன்னும் நிறைவேறாத கோரிக்கைகளையும் மனதில் சுமையாய் ஏந்தாதே. அவற்றை அகற்றிவிட்டு பற்றற்ற செயலை செய். எல்லாம் சரியான நேரத்தில் நிச்சயம் நடக்கும். நீ கவலைப்பட வேண்டியதே இல்லை. உன்னுடைய பாரங்களை இறக்கி வைக்க வேண்டும். சுமந்து கொண்டு நீ பயணிக்க கூடாது பிள்ளையே. உன்னுடைய மனதை விடுவித்து கடமையை செய். அப்போது உன்னோட மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். நல்லதே நடக்கும் தங்கமே. நீ ஒரு நாள் என்னை நோக்கி நன்றி சொல்லத்தான் போகின்றாய் என்று நான் முன்பே சொன்னேன். அந்த நாள் இப்போது உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நான் நடத்தும் அதிசயங்களின் அர்த்தம் இப்போது உனக்கு புரிய தொடங்கும். இன்பம் துன்பம் என்று நீ காண்பவை என் செயல் அல்ல. அந்த மாற்றங்களை கற்பனை செய்யும் உன்னுடைய மனதின் மாயைதான். வாழ்க்கை தன் போக்கில் அமைதியாக ஓடிக்கொண்டு இருக்கின்றது. அதில் நீ பிரார்த்தனை செய்யும் ஒவ்வொரு தருணத்திலும் என் அருள் வந்து அந்த ஓட்டத்துடன் கலந்து விடுகின்றது. ஆனால் அந்த அருளை உணர உன்னுடைய மனம் தயாராகிக் கொள்ளும் காலத்திற்குத்தான் கொஞ்சம் தாமதம். நீ கேட்ட பிரார்த்தனைகள் அனைத்தும் வீணில்லை தங்கமே. அவை உயர்ந்து கொண்டே இருக்கின்றன. உன்னுடைய கனவுகளும் ஆசைகளும் லட்சியங்களும் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. மற்றவர்களின் முன்னேற்றத்தை காணும் போது வியக்காமல் உன் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வழியை தேடு. யாருடைய முன்னேற்றம் உன்னை வெகுவாக வியப்பில் ஆழ்த்தினால் அதுவே உன்னுடைய மனதினை தடுக்கும் சிக்கலாக மாறும். அப்படியெனில் நீ உன் வாழ்க்கையில் வீழ்ச்சி அடைவாய். ஆனால் சுடர்மிகு அறிவையும் தியானத்தையும் உன் உள்ளத்தில் வளர்த்து கொண்டால் அது உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்தின் பாதையில் வழி நடத்தும். எப்போதும் உன் முன்னேற்றத்தை உன் குணத்தையும் உன் திறமையையும் வலுப்படுத்துவதே முக்கியம். மற்றவர்களை பார்க்காமல் உன்னுடைய பாதையில் நிலைத்து இரு. அப்போது உன்னுடைய வளர்ச்சி உண்மையாகவும் நிரந்தரமாகவும் நிறைவேறும். ஓம் முருகா.